உங்களை பிள்ளையா சித்தரிச்சு நீங்க போட்டீங்களே, நான் கேட்குறேன், நீங்களும் தமிழர்கள் தானே, யோசிச்சு பாருங்க. அப்போ இன்றைக்கு வந்து ஒரு பிள்ளைய செஞ்சுட்டான்னு சொன்னா அவனுக்கு நீங்க ஒரு மன்னிப்பு கொடுக்கலாம். என்ன இப்ப நாங்க வந்து ஒரு இடத்துல ஒரு வார்த்தை பிரயோகத்தை வந்து நாங்க பிள்ளையா கதைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ரைட், அவன் என்னடா அவ்வளவு உதவியை செஞ்சிருப்பான், சரி அவனுக்கு ஒரு மன்னிப்பை கொடுப்போம், அவன் நாங்க மன்னிச்சு விடுவோம்னு சொல்லி இல்லாம எல்லாருமா சேர்ந்து எவ்வளவு தூரத்துக்கு ஒரு அடிக்கலுமோ அவ்வளவு தூரத்துக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து அடிச்சிருக்கிறீங்க.
கட்டாயம்.
அதுவும் நான் வெளியில நின்று அதை பார்த்து ரியாக்ட் பண்ணியிருந்தா கூட பரவாயில்லை, என்னை உள்ளுக்கு போன பிறகு வந்து நீங்க செஞ்சிருக்கிறீங்க வந்து உண்மையிலேயே வந்து நான் நேற்று கூட கதைச்சான் வந்து கை நீட்டி என்னட்ட காசு வாங்கிட்டு போனவன், நான் சாப்பாடு தீத்தி விட்டவன் வந்து எனக்கு வந்துட்டு எதிரான வேலை செஞ்சிருக்காங்க.
உள்ள தள்ளிட்டு
இன்றைக்கு இந்த ஒரு பிரச்சனை, இன்றைக்கு இவ்வளவு ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி இல்லாத பொல்லாத எல்லா விஷயத்தையும் போட்டீங்க. அம்மா மாதிரி பழகின ஆளை வந்துட்டு நீங்க வந்துட்டு அவ ஹக் பண்ண வச்சு போடுறீங்க வந்துட்டு ரைட். அப்போ அது அப்படியே இருக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து எங்களை அந்த ஹெல்பிங் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில், அதாவது எங்கள் மேலே கொண்ட பொறாமை மூலமா சில காரியங்களை செஞ்சு வந்துட்டு நீங்க சாதிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். ஸோ நினைச்சா இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்கள் வீடியோ செய்கிறோம். ஸோ அந்த வீடியோ வந்துட்டு வளமையாக பார்க்குற எங்களோட உசுறுகள் எங்களுக்கு பார்க்குறாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு ஏர்ன் பண்ணுறோம், எங்களுக்கான அந்த வளர்ச்சி அது இருக்கத்தான் போது வந்துட்டு. ஸோ இனி நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
அதானே இனி என்ன செய்ய போறீங்க?
இனி நீங்கள் என்ன செய்ய போறீங்க? அப்ப நான் அதனால தான் நான் செய்ய வலுக்கிட்ட காரியம் என்னன்னு சொன்னா, நானும் வாழணும், நாலு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்றத டிசைட் பண்ணி போட்டு நான் எந்த கண்டென்ட் போட்டாலும் மக்கள் பார்ப்பாங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ ஹெல்பிங் கண்டென்ட் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க அப்படின்றத டிசைட் பண்ணி தான் நான் அதை செய்ய வலுக்கிட்டேன். காரணம் என்னன்னு சொன்னால் இன்றைக்கு 100 பேர் செய்ய வலுக்கிட்ட இடத்த இன்றைக்கு வந்துட்டு 10 பேராக மாறிட்டு நாளைக்கு ஒரு ஆளாக மாறினாலும் நான் நின்று பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சு நான் செய்ய வலுக்கிட்டா நீங்கள் என்னையுமே செய்ய விடாமல் கூட பிறகு இவ்வளோ காரியத்தை நீங்கள் வந்துட்டு செஞ்சிட்டீங்க. ஸோ செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா இன்றைக்கு இதால வந்துட்டு பாதிக்கப்பட்டது யாரு?
யாரு?
யாரு? உண்மையிலே அந்த கஷ்டப்பட்ட மக்கள். இப்போ உதாரணமாக வந்து இன்றைக்கு வந்துட்டு ஒரு சர்ஜரிக்கு, இப்போ ஒரு ஹார்ட் சர்ஜரி ஒன்று செய்யணும். இந்த எனக்கு நல்ல ஞாபகம், இப்போ சரியா ஒரு 1 இயருக்கு முன்னம் இதே நேரம் 9 மணிக்கு அல்லப்பட்டியிலேருந்து வந்துட்டு 28 வயசான ஒரு கப்பல் வந்துட்டு வந்து எங்கிட்ட வீட்டு வாசல்ல நிற்கிறாங்க.
ம்
நாளைக்கு சர்ஜரி செய்யணும், 84,000 ரூபாய்க்கு வந்துட்டு பொருள் வண்டி கொடுக்கணும் ஹாஸ்பிட்டலுக்கு. ஒரு சதம் இல்லை, கேட்காத ஆக்கள் இல்லை. எங்களை நம்பி வராங்க. அப்பா வந்து உள்ளுக்கு சொல்கிறார், யாரு ஐயா ஆக்களுக்கு ஒரு ஹெல்ப் ஒன்று செஞ்சு விடணும். உடனடியாக நாங்கள் அந்த இடத்துல வச்சு வீடியோ செஞ்சு நாங்கள் வந்து 1 லட்சம் ரூபா கொடுத்து அடுத்த நாளை ஆப்ரேட் பண்ணி பின்னேரம் வந்து அந்த பொடியன் கண் முழிச்ச உடனே வந்து எங்களுக்கு தான் வீடியோ கால் வந்து இன்றைக்கும் அந்த பொடியன் கருவாட்டு கடையில் வந்துட்டு யாழ்ப்பாணம் முத்திரை சந்தையில் அந்த சிக்னல் சந்தை கிட்ட வந்து நின்று பிஸ்னஸ் செஞ்சு நிற்கிது. ஒரு வேளை அந்த டைமில் நாங்கள் அந்த ஹெல்ப்பை வந்துட்டு செஞ்சிருக்காட்டி இன்றைக்கு அந்த பொடியன், அதை நான் சொல்ல விரும்பல, என்ன நடந்திருக்குமோ தெரியாது. அப்ப அந்த நாங்க செஞ்ச அந்த காரியத்தால நடந்தது நன்மையா தீமையா? கண்டிப்பா வந்துட்டு நன்மை. ஏன்னா அன்றைக்கு வந்து அந்த பரணியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து அந்த அந்த ஈரல் பிரச்சனையான பிள்ளைக்கு வந்து ஏற்கனவே அந்த பிள்ளை வந்து அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 9 வயசுல முதலாவது பிள்ளைய வந்துட்டு இழந்துட்டா, ரெண்டாவது பிள்ளைய முழக்கக்கூடாதுன்னு சொல்லி 50 லட்சம் கேட்கறாங்கன்னு சொல்லி போட்டு வாய் வைக்காத ஆட்கள் இல்லை. 50 லட்சம்னு சொன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை சைவர்ன்றது எங்கள கணவருக்கு தெரியாது. நீ சொல்ல டக்குண்டு எனக்கும் தெரியாது, டக்குன்னு சொல்ல தெரியாது, எண்ணித்தான் பார்த்து சொல்லுவேன்.
தெரியாது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், டக்குனு சொல்ல தெரியும்.
நான் இன்றைக்கு வந்து ஒரு 5000 ரூபா மாறி கேட்க போனாலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யோசிப்பாங்க, இவங்கள்ட்ட கொடுத்தா திருப்பி வருமோன்னு சொல்லி. அப்போ அப்படியான டைமில் வந்துட்டு நான் எந்த ஒரு எஃபர்ட்டை போட்டு எந்த ஒரு நம்பிக்கையை கொடுத்து நான் சேர்த்து வச்ச ஆட்கள் மூலமாக நான் கதைச்செடுத்து சரியாக 26 நாளைக்குள்ளே 48 லட்சம் 47 லட்சம் ரூபா காசை கொண்டு போயிட்டு வந்து நான் அதுகளுக்கு கொடுத்து அந்த ஆப்ரேஷனை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். அதே மாதிரி ஒரு ஆறுதல் வரும். அன்றைக்கு நீங்கள் இவ்வளோ பேர் வந்துட்டு கதைக்கிறீங்க. அன்றைக்கு வந்து பார்த்தோம் வந்து இந்தியாவிலேருந்து ஒரு யூடியூபர் மினக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 சொப்பின்ல வந்துட்டு அரிசியும் பருப்பும் வேண்டி கொடுத்து போட்டு இது வந்து நான் எந்த காசுல செய்கிறேன்னா என்று சொல்லி, அப்போ அதையும் நீ வந்துட்டு வீடியோ போடுற.
ம்
நாங்கள் அது அது அவர் வந்து செஞ்சதை நான் பிள்ளையான்னு சொல்ல வரையில வந்து எங்களை பற்றி குறையா கதைச்சு போட்டு தான் சொல்லிட்டு போறார் வந்து தனக்கு இந்த ஆக்கள்கிட்ட வந்து செய்தெல்லாம் சரி வராமல் இது வந்து எந்த காசுல வந்ததை நான் உங்களுக்கு தந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு கண்டென்ட்டாக மாற்ற. நீங்கள் வந்து என்னத்துக்கு என்ன செய்வீங்கன்ற வந்து எங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும் சார் தானே. அப்போ 10 பேக்கில் வந்துட்டு சொப்பின்ல வந்துட்டு அந்த அரிசி பருப்பை வேண்டி கொடுத்து போட்டு வந்துட்டு பெரிய புகழ் எடுத்துட்டு போறீங்க. வந்து இந்தியாவிலேருந்து வந்து பெரிய ஒரு மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிற யூடியூபர் இன்றைக்கு வந்து எத்தனை பேருக்கு நாங்கள் எத்தனை ஆயிரத்தை வந்துட்டு வீட்டை வச்சு கொடுத்துடுறோம், எல்லாத்தையும் வீடியோவில் காட்டுறோமா? அந்த வீடியோவில் காட்டுறதுக்குனே நாங்கள் எத்தனை பாசலை வண்டி கொடுத்துருப்போம் வந்து யோசிச்சு பாருங்க. அப்போ வந்து அதே நேரம் நீங்கள் வந்து சொல்றீங்க வந்து இன்னொரு ஆள்கிட்ட வேண்டி கொடுக்குற எல்லாமே எனக்கு சரி வரான்னு சொன்னா, அப்போ அந்த பிள்ளைக்கு வந்துட்டு 50 லட்சம் ரூபா வந்துட்டு ஈரல் ஆப்ரேஷன் தேவைன்னா நீங்கள் தனி ஒரு ஆளாக செய்யலுமா? ஒரு கோடீஸ்வரனா இருந்தால் கூட அவன் 50 லட்சம் கொடுக்க மாட்டான் அதான் நீங்கள். அப்போ நாங்கள் வந்துட்டு செஞ்ச காரியம் வந்து நல்லது தானே. அன்றைக்கு வந்துட்டு நீங்க யோசிச்சிருக்கலாம், நீ செஞ்சது வந்து நல்லது அப்படின்னு சொன்னா ஏன்டா உனக்காண்டி மக்கள் வந்துட்டு வாய் துறக்கல அப்படின்னு கேட்டா இன்றைக்கு எங்க வாய் துறக்க விட்டீங்க? வாய் துறக்கிறவன பிடிச்சி அடுத்த நாள் போட்டு அவனை போட்டு கிழிக்கிறீங்க.
ஓ ஓ
அப்ப கிழிச்சா எல்லாருக்கும் எங்களை மாதிரி சகிப்பு தன்மை எல்லாத்தையும் தாங்குற தன்மை இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. சில பேர் வந்துட்டு பயப்படுவாங்க, சில பேர் வந்துட்டு பிள்ளையான முடிவு கூட எடுத்துடுவாங்க. ஏன்டா எங்களை நேசிக்கிறதெல்லாம் வித்தியாசமான சொல்லுவார். அவங்க வந்து இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வாயை கூட மற்றவங்களோட எதிர்த்து கேட்க பயப்படுவாங்க. இன்னைக்கு வந்து எல்லாரும் எங்களை பகடக்காயா யூஸ் பண்ணிட்டு கடைசியில் எங்களையும் வந்துட்டு பிள்ளைய போட்டு விட்டுட்டீங்க. ஆனாலும் வந்து மக்களுக்கு நீங்க ஏதோ ஒரு வகையில வந்துட்டு உதவி செஞ்சிருக்கிறீங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு கட்டத்துல விளங்கிட்டுது. ஏன்னா இல்லாட்டி இன்றைக்கு உன்னைய கண்டு காய்ச்சாக்கா பூசுவார்.
ஓ அதான்
பட் இன்னொருத்தன் வாழுறான், இன்னொருத்தன் வந்துட்டு வளர்றான் அப்படின்னு சொல்லி பொறாமைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொறாமை கட்டாயம் நாளைக்கு உங்களுக்கு திரும்பி அது பல மடங்கா உங்களுக்கு வரும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நான் இன்றைக்கும் நான் சொல்கிறேன் வந்து எந்த ஃபோட்டோவோ வீடியோவோ வச்சு நீங்கள் யார் என்னத்தை யூஸ் பண்ணாலும் நான் வந்துட்டு கோவிக்க போகிறது இல்லை. ஆனால் நீங்கள் நன்மையானதை கதைச்சாலும் அதன் மூலமாக ஏர்ன் பண்ணலாம் தானே. ஏன் இன்னொரு கூடாத மாதிரி கதைச்சு நீங்கள் வந்துட்டு அதில் காசு பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? அது கூடாது, உண்மையிலே அது கூடாது. ஒருத்தர் வந்துட்டு வீடியோ ஒன்று போட்டிருக்கார், எவன்டா கொடுக்குறான் கூகுளால் இவ்வளவு சம்பளம்னு சொல்லி. அப்போ கூகுளால் வந்துட்டு ஒரு ரூபா சம்பளம் கொடுக்கலன்னா நீங்கள் என்னத்துக்கு இருந்து முக்குறீங்க?
அதுதானே.
அதை விட நீங்க செய்யற கேவலமான வேலை என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, என்ன வச்சு இந்த போட்டோவை வச்சு இந்த பேரை வச்சு உழைக்க வேணும், ஆனா என்னைய கேவலப்படுத்தி உழைக்கணும். அவர் வந்து அந்த வீடியோல கதைக்கிறார் என்னண்டு, இந்த யூடியூப்பால உழைக்கிறன்றெல்லாம் வந்து புலுடாவாம், சரிதானே? அதெல்லாம் புலுடாவாம்.
ம்.
உங்களுக்கு ஆக்கள் வந்துட்டு கமிஷன் தர்றாங்கன்ற அக்செப்ட் பண்ணா தாங்க விடுறோமாம். இல்லாட்டி அவர் வந்து இது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் தானே வந்து அவர் எங்களை விடாம வச்சிருக்கிறாரு.
அதுதான்
அவர் கதைச்ச கதை. அதை விட அவர் வந்து சொல்றாருன்னு சொன்னா, இவ்வளவு காலத்துலயும் தனக்கு வந்த ஏர்னிங் வந்து $1. நான் சொல்றேன் இந்த வீடியோ சரிதானே, இந்த வீடியோ கண்டிப்பா அந்த குறிப்பிட்ட நபர் உண்மையிலே வந்து நான் சொல்றேன், நீங்க என்னை தவறா நினைச்சா கூட பரவாயில்ல, இந்த வார்த்தை பிரயோகம் இவ்வளவு தூரத்துக்கு கோபமா வருதுன்னு சொன்னா அதுக்கு காரணம் வந்து நான் உள்ளுக்கு போயிட்டேன்னு தெரிஞ்சு கூட ஒரு தமிழனா இருந்துற நீ எனக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம், சரிதானே?
அதுதான். பேசாம இருக்கு, குறை கூறாம இருக்கு.
பேசாம இருந்திருக்கலாம், சரிதானே? ரைட், நீ வந்து அதாவது வந்து ஒரு அநியாயத்துக்கான குரல் கொடுக்குறான்னு நீ வேறொரு காரியத்தை கதைச்சாலும் பரவாயில்ல, என்னைய பற்றி கதைக்க வேண்டிய அவசியம் உனக்கு என்ன? அப்படியே கதைச்சிருந்தா கூட பரவாயில்ல, என்னைய பற்றி பிள்ளையா கதைச்சி எந்த பேரை யூஸ் பண்ணி உழைக்கணும். அதுலேயும் பொய்ய வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யூடியூப்பால வந்துட்டு சம்பளமே வராதாம். நீ ஒரு சரியான ஆளா இருந்தா எந்த பேரை யூஸ் பண்ணி என்னைய பற்றி கதைச்சி போட்ட வீடியோக்கு வந்த நீங்க நீ காட்டு, அவ்வளவுதான், வேற ஒன்றுமே வேணாம், சரிதானே?
ஓ காட்டு.
உனக்கு நீ யூடியூப்பால இவ்வளவு உழைக்கிறேன்றோ அல்லாட்டி எதுவுமே வந்துட்டு வேணாம், சரிதானே? நீ பச்சை பொய் என்று சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தனக்கு இவ்வளவு வந்த நீங்க $1 சொல்லி, சரிதானே?
அதுதான்.
ரைட், அந்த கதையெல்லாம் வேணாம். உங்களோட இந்த புழுடா கதையை வந்துட்டு மக்கள் நம்புறாங்களோ இல்லையோ தெரியாது. நான் கண்டிப்பா சொல்றேன், என்னைய நேசிக்கிற மக்களுக்கு நான் எப்பயுமே உண்மையை தான் சொல்லுவேன், வெளிப்படையா இருப்பேன், நான் பொய் சொல்லவே மாட்டேன் வந்துட்டு, சரிதானே? நான் சொல்றேன், இன்றைக்கு நான் என்ன செஞ்சாலும் என்னுடைய ஏர்னிங் மூலமா செய்தேன், அதுக்கான ப்ரூஃப் வந்துட்டு என்னட்ட இருக்குது, சரிதானே? காட்ட வேண்டிய அவசியம் வந்துட்டு உங்களுக்கு இல்லை. என்னோட பழகிறவங்களுக்கு தேவைன்னு சொன்னா நான் காட்டுவேன் அதை, ரைட்? அந்த மாதிரிக்கு வந்து இப்ப நான் கேட்கிறேன் வந்து உங்களுக்கு, அதாவது நீங்க வந்து என்னைய பற்றி எந்த பேரை யூஸ் பண்ணி போட்ட அந்த வீடியோக்கு வந்த ஏர்னிங்கை வந்து காட்டுங்க, சரி? வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கே இவ்வளவு ஆசையண்டா காசுக்கு மேல உழைக்கிறதுக்கு, சரிதானே?
ம். உழைக்கிறதுக்கு அது எங்களை பேர்களை வச்சு.
ஓ, அப்ப ஊர்ல இருக்கிற நாங்க வந்துட்டு ஒரு யூடியூப் மூலமா ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறத வந்துட்டு தப்பா?
ம்.
இன்றைக்கு நேற்று வந்தான் ஒரு பையன், சரிதானே? அண்ணா மேசன் வேலைக்கு போயிட்டு வரேன்னா காலெல்லாம் வந்துட்டு இதை செஞ்சு இது செஞ்சுட்டு இருந்தேன்னா சொல்லி அவன் யூடியூப் சேனல் கூட செய்கிறான் சார் தானே. அப்போ அவன் ஒரு காலத்தில் நான் அவனோட குடும்பத்துக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணிக்க, நீங்கள் கூட அவனோட வீடியோ வந்துட்டு பார்த்துருப்பீங்க. அப்போ நான் அவனுக்கு சொல்லிவிடுறேன், நீ என்ன வச்சு நீ எவ்வளோதான் யூஸ் பண்ணலுமோ ஐயா, நன்மைக்கு நீ யூஸ் பண்ணு சார் தானே. எந்த ஃபோட்டோ போட போறியோ, இந்த பேரை யூஸ் பண்ண போறியோ, நீ என்ன வேணுமென்றாலும் சரி உனக்கு கண்டிப்பாக ஒரு ஏர்னிங் வரும், என்னுடைய மக்கள் உனக்கு வந்துட்டு ஆதரவு தருவாங்க. அப்போ அவன் வந்து சொல்லியிருந்தான், தான் வந்துட்டு ஜெயிலில் இருக்கும்போது சரி, நான் ஜெயிலில் இருக்கும்போது ஒரு வீடியோ ஒன்று போட்டான், அது ஒரு கணிசமான அளவு ஓட்டினா அந்த ஒரு வீடியோவுக்கு வந்துட்டு 87 $90 அந்த ஒரு வீடியோக்கு மட்டும் வந்தேன்னு சொல்லி அவன் வந்து சொல்லிட்டு போறான் சரிதானே.
அதான்
இதை நான் வந்துட்டு இந்த டிக்டாக்ல கூட நான் எடுத்து போட்டேன். அவன் இதுக்கு முதலும் என் பர்த்டேக்கு வந்துட்டு இந்த பர்த்டேக்கு வந்து போட்டு ஜஸ்ட் வந்துட்டு பின்னுக்கு இருந்த ஒரு சும்மா ஒரு கட்டொன்று எடுத்து போட்டவன்.
அதான் சொல்ல வந்தேன் நான். ம்
அந்த பர்த்டே வீடியோக்கே 87 $90 அதுக்கும் அப்படித்தான் வந்தது.
அதான்
அந்த டாலர் அந்த ஸ்கிரீன்ஷாட் வந்துட்டு நான் போட்டேன். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோக்கும் அவன் அப்படி ஒரு ஏர்னிங் வந்தான்னு சொன்னவன். நீங்க வந்து என்ன சொல்றது, இலங்கையிலேருந்து போன ஒரு தமிழர்களா வந்து எனக்கு ஆதரவு தர வேண்டாம், எனக்கு ஆதரவு தர, எனக்கு ஆதரவு தர என்ற மக்கள் இருக்காங்க, என்னைய நேசிக்கிற தானா சேர்ந்த கூட்டம் இருக்கு, எனக்கு அவங்க மட்டும் போதும் சரிதானே. ஆனா நான் சொல்றேன் வந்து உங்களுக்கு யூடியூப் செய்யவும் வேணும், ஆனா எங்களை வச்சு உழைக்கவும் வேணும், ஆனா எங்களை கேவலப்படுத்தணும்.
எங்களை வச்சு உழைக்கவும் வேணும்.
இப்படி ஒரு டேர்ட்டியான மைண்ட் செட்ல இருந்தா நீங்க வளரவே மாட்டீங்க. இந்த வீடியோ போடுறீங்க எங்களை பற்றி 30,000 ஓடுது, அடுத்த பார்த்தா 300ல நிக்குது அவர் போடுற வீடியோ.
அதை விட இப்போ ஒருத்தர் நம்ம உள்ள போன பிறகு நம்மளை பத்தி ஒரு வீடியோ போட்டு காய்ச்சா பரவாயில்ல. இப்ப எங்களை பத்தி வீடியோ காய்ச்சி போட்டு உங்களுக்கு இவ்வளவு சம்பளம் வரக்குள்ள நீங்க வந்து டெய்லியே அதை போடுறீங்க. ஒரு வீடியோல காய்ச்சி முடிக்கலாம். நாங்க இந்த தப்பு செஞ்சிட்டோம் உள்ள போயிட்டாங்கன்னு காய்ச்சி விட்டுறலாம். டெய்லி போட்டான காரணம் என்ன? உங்களுக்கு வந்து எங்களை முகத்தை காட்டி காய்ச்சி எங்களோட டீட்டெயில் காய்ச்சி வந்து உங்களுக்கு இன்கம் வரும் நல்லா. அதுக்கான நீங்க டெய்லி போட்டு கொண்டிருக்கீங்க வீடியோ வந்து.
அடுத்த எல்லாரும் வந்து எந்த போட்டோ எந்த உண்மையிலேயே நான் சந்தோஷப்படுறேன் வந்து என்ன தெரியுமா, நான் உள்ளுக்கு இருந்தப்ப கூட வந்துட்டு நிறைய பேரை வாழ வச்சிருக்கேன்னு சொல்லி நான் சந்தோஷப்படுறேன். இன்றைக்கு வந்து நான் இந்த இடத்துல சொல்றேன் வந்து பேட்டி பாய்ஸ்ன்னு சொல்லி ஒரு படியம் வந்து அவன் கதைச்சி போட்டு நான் வந்து நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டு கிருஷ்ணா அண்ணாச்சியை பற்றி வீடியோ கதைச்சி போட்டு ஷார்ட் வீடியோக்குள்ளே வந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்கம் எடுத்திருக்கேன்னு சொல்லி அவன் ஓப்பனா வீடியோ போட்டிருக்கான் வந்து அவனுக்கு நான் பெரிய thank பண்றேன். கட்டாயம் வந்து அவனுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும். காரணம் என்ன சொன்னா அவன் வந்துட்டு ஓப்பனா இருக்கான். இன்றைக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு சொன்னா எங்களை வச்சு உழைக்கிறீங்க, ஆனா எங்களை கேவலப்படுத்துறீங்க.
ம்
அப்படி கொடுத்த காசு வந்துட்டு உங்களுக்கு தேவையா? நீங்க யோசிச்சு பாருங்க என்ன.
அதுதான்.
அப்ப நீங்க இன்றைக்கு வந்து நீங்க சொல்றீங்க வந்துட்டு நாங்க வந்து ஏழைகளை கேவலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் அப்படியான ஒரு மைண்ட் செட்ல ஒரு இருக்கக்கூடிய ஆளே நான் இல்லை. நீங்க போடுற நீங்க டிக்டாக்ல கூட வெட்டி போடுற நீங்க வந்து ஃபுல் வீடியோ போடுங்க. நீங்க சரியான ஆட்கள் இருந்தா ஃபுல் வீடியோ போடுங்க. நான் அந்த வீடியோவை எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி கதைச்சு முடிக்கிறேன்ற ஃபுல் வீடியோ வந்து போடுங்க சரிதானே. என்ன சொல்றேன் வந்து ஒரு சின்ன துண்டை வந்துட்டு வெட்டி போட்டீங்கன்னு சொன்னா அது கண்டிப்பா பிள்ளையா தான் இருக்கும். வந்து ஃபுல் வீடியோ போட்டீங்கன்னு சொன்னா தெரியும். நேற்று வந்து நான் அக்னியின் பின்பக்கத்தை காட்ட சொல்லி சொன்ன வந்து இந்த முடிவெட்டின இந்த விடத்தை வலிச்சது. ஆனா அதை ஒரு ரெண்டே போட்டிருக்காம வந்து அக்னியின் பின்பக்கத்தை பார்க்க விரும்புறார் கிருஷ்ணான். ஏன் காரணம் என்ன? என்ன ஒரு காட்டணும்னு சொல்லி, சரிதானே? அப்ப இப்படி எல்லாம் போடுறதால நீங்க நினைக்கிறீங்க வந்து என்னைய கேவலப்படுத்தலாம்னு சொல்லி, ஆனா உங்களுக்கே தெரியாம நீங்க என்னைய வளர்த்து விடுறீங்க. அதுதான் வந்துட்டு உண்மை. நேற்று போட்ட வீடியோ வந்துட்டு ஜஸ்ட் நேசன்னைய போய் நேசன்னைய வச்சு கதைச்சு போட்ட வீடியோ 1000 கமெண்ட்ஸ். இன்றைக்கு 24 மணி நேரத்துக்குள்ள 1000 கமெண்ட்ஸ். நீங்க போடுற யார்ட்டையாவது வீடியோக்கு வருதா? இதுதான் வந்து கேள்வி, வருதா? நீங்க எல்லாம் இன்றைக்கு பார்த்து வயிறு எரியணும் வந்து. நான் இன்றைக்கு என்ன நடந்தாலும் நான் சொல்றேன் வந்து, நான் உண்மையிலேயே இன்னும் ஒரு கெட்டு போகணும்னு சொல்லி வாழ்க்கையில நினைக்கிற ஒரு ஆள் நான் இல்லை வந்து. யாரா இருந்தாலும் நேற்று கூட அந்த பொடிய வரைக்கும் நான் சொல்லி விட்டுறேன். ஏன்னா எல்லாருக்கும் என்னைய நம்பி யார் வந்தாலுமே நான் வந்து அவனை வளர்த்து விடணும்னு நினைக்கிற ஒரு ஆள் தான் வந்து நான். இன்றைக்கு நிறைய பேர் வந்து என்னைய வச்சு கண்டென்ட் கிரியேட் பண்றீங்க, ஆனா பேடா அப்படியான இது என்னத்துக்கு சத்தியமா எனக்கு வந்துட்டு தெரியல.
ம்
நான் கொஞ்சம் ஆவேசப்பட்டுட்டேன் வந்து மன்னிச்சு கொள்ளுங்க வந்து. நீங்க பிறகு சொல்லுவீங்க பிரசர் கூட போய்யா நீங்க எதுக்கு கத்துற அப்படின்னு சொன்னா, நான் உண்மையிலேயே கடுப்பாயிட்டேன்னு சொன்னா அவர் வந்து போட்டிருக்கார் எந்த கூகுள்டா கொடுக்குது உனக்கு இவ்வளவு காசுன்னு சொல்லி. நான் உனக்கு விட்டுருக்கேன் சேலஞ்ச் வந்துட்டு அந்த வீடியோக்கு வந்து நீங்க காட்டு $1 தான் நான் சொல்லியிருக்கேன். $1 சொல்லியிருக்கேன் சொன்னா அந்த வீடியோக்கு வந்து நீங்க காட்டு மினிமம் $50 மேல வந்துருக்காட்டி, சரிதானே? $50 மேல மினிமம் வந்துருக்காட்டி பிரே பாப்போம் என்ன பிரே பாப்போம் எங்கட அனுபவத்துல சொல்றேன் வந்து.
ம்.